காவேரி ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அந்த பாவத்துக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லலாம், இல்லை எல்லார்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னா விஜய்கிட்டையாவது சொல்லலாம். ஆனால் இவங்க எவ்வளோ தூரத்துக்கு உண்மையை மறைக்கிறாங்களோ அது இவங்களுக்கு தான் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். எல்லாரும் இவங்களை காயப்படுத்த தான் செய்வாங்க. ஸோ அதனால் அவங்க சீக்கிரமே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் விஜய்கிட்ட தான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா எல்லாரும் அவங்கள காயப்படுத்தி வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க கடைசி வரை காயப்பட்டுக்கிட்டே இருக்கணும். யாரும் மருந்தெல்லாம் போட மாட்டாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, காவேரியை போய் கீழே ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க அம்மா. ஸோ காவேரியும் தண்ணி எடுக்கிறதுக்காக போனாங்க. நிவின் இதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நிவின் பார்க்குற பார்வையை யமுனா கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவன் என்னடா நம்மளை விட்டுட்டு அவ்வளோ இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் கோவம் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க சந்தேகப்படுறாங்க, நிவினையும் சரி காவேரியையும் சரி நமக்கு துரோகம் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குது. அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இவங்களுக்குள்ள சந்தேகம் மேலும் வளர்ந்துச்சு அப்படின்னா அது அந்த குடும்பத்துக்கே பிரச்சனை, அந்த குடும்பத்தையே அழிச்சிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தேகத்தை விட்டுட்டு ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க, சம்திங் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணணும். அதுதான் ஒரு நல்ல பொண்ணுக்கு அழகு. அதை விட்டுட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சந்தேகம். ஏன்னா அவங்க சந்தேகப்படுறதுக்கு ரீசன் இருக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி இருக்காங்க, சந்தேகப்படுறதுக்கான ஒரு ரீசன் இருக்குது. பட் காவேரி இப்போ அப்படி கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அவங்க மீண்டும் அவங்க மேலே சந்தேகப்பட்டது சரியே கிடையாது. இந்த புத்தியை யமுனா மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்போ காவேரி தண்ணி எடுக்க போகிறாங்க. பின்னாடியே நிவினும் போயிட்டாரு. யமுனாக்கு செம்ம ஷாக்கு, என்னடா அது அவளை தானே தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, இவன் எதுக்கு பின்னாடியே போகிறான் அப்படின்ற மாதிரி அவங்க நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்களால எந்திரிச்சு போய் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்க அப்படின்றத கேட்க முடியாது இல்லையா? ஸோ அவங்க அதனால் வெயிட் பண்ணிட்டு பேசாமல் அமைதியாக இருக்காங்க. நிவின் கீழே போகிறாரு, காவேரி கிட்ட போய் பேசுகிறாரு. காவேரி, நீ கன்சீவாக இருக்க அப்படின்ற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லலாம் இல்லையா? கங்காக்கு என்ன ரெஸ்பெக்ட் கிடைக்குமோ அதே மாதிரி உனக்கும் ரெஸ்பெக்ட் கிடைக்கும் இல்லையா? நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அதற்கு காவேரி இருந்துக்கிட்டு, இல்லை இந்த நேரத்தில் இந்த விஷயத்த நான் சொல்கிறது அது சரியாக இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடியே நான் கன்சீவ் ஆகிட்டேன், அவங்களுக்கு இப்போ தான் தெரியும் 6 வீக் அப்படின்னு சொல்லிட்டு, பட் நான் அவங்களுக்கு முன்னாடியே கன்சீவ் ஆகிட்டேன், அவங்களுக்கு முன்னாடியும் டேட்டு நான் கூட, ஸோ இந்த விஷயத்தை நான் அவங்க கிட்ட சொன்னால் அதை அவங்க எப்படி எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. ஏன்னா ஏற்கனவே விஜய் கூட நான் சேர்ந்து வாழ்கிறதுக்கு இவங்க நிறையா தடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் உண்மையாகவே பழகிட்டோம், நாங்கள் உண்மையாகவே, ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது கான்ட்ராக்ட் மேரேஜாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு உண்மையான கப்பிள்ஸாக தான் இருந்தோம். ஸோ இந்த விஷயத்தை நான் அவங்கக்கிட்ட சொன்னால் சரிப்பட்டு வராது. அண்ட் நான் இந்த விஷயத்தை முதல் முறையாக நான் விஜய் கிட்ட தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், நான் வேறு யாருக்கிட்டே சொல்லணும்னு நினைக்கல. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது யாருக்கானாலும் தெரியட்டும் வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்றதுனால தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு இருந்தேன். பட் என்னையும் மீறி நான் சொன்னேன் அப்படின்னா அதற்கு ரீசன் இதுதான். நீங்கள் நான் உங்களை வந்து அவ்வளோ தூரத்துக்கு நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிவினுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல நம்மளையும் காவேரி நம்புறாளே அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்னா காவேரி இந்த விஷயத்த எவ்வளோ தூரத்துக்கு சீக்கிரம் வெளியே சொல்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா இது சுற்றி முற்றி எங்கே போய் பிரச்சனையாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனையாகும். அதனால இந்த விஷயத்தை சீக்கிரமே சொல்லிடணும். அதை தான் நிவினும் சொல்கிறாரு. காவேரி உன்னால் எவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டே சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சொல்லிடு, இல்லை அப்படின்னா இது உனக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. காவேரியும் பார்க்குறேன், நான் எவ்வளோ சீக்கிரம் விஜய் கிட்ட சொல்ல முடியுமோ நான் அவ்வளோ சீக்கிரம் விஜய் கிட்ட சொல்கிறேன், விஜய்கிட்ட சொன்னதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நிவினுக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி காவேரி, நான் வேணா குடத்தை தூக்கிட்டு வரட்டா அப்படின்ற மாதிரி நிவின் கேட்க, ஐயோ வேண்டாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே பார்த்துக்கிறேன், நான் என்ன வேலை செஞ்சாலும் என் குழந்தை என் கூட சேர்ந்து சந்தோஷமாக செய்யுமே தவிர்த்து என் குழந்தை என்றைக்குமே சரியாகாது, அதாவது தோய்வாகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி காவேரி, வேணாம் வேணாம், நீ வந்து மாடிப்படி வேற ஏறணும், வெயிட்டு கூட, நான் குடத்தை தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி கேட்குறாரு. அவங்களும் வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறார். வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரே தூக்கிட்டு போயிடுறாரு. காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல, நம்மளை ஆதரிக்கிறதுக்காண்டி ஒரு ஜீவன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறாரு. அது போக இவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது காவேரியாக இருக்கட்டும் அண்ட் விஜயா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு நல்ல ஜீவன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யமுனா இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடல. தன்னோட அக்காவோட வாழ்க்கை, தன்னோட அக்கா தன் வாழ்க்கையை ஏமாத்துறா அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கில்ட்டி ஃபீல் அவங்களுக்கு மாறணும் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியணும். ஆனால் காவேரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த விஷயத்தை விஜய் கிட்ட சொல்லாமல் நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அங்கிட்டு மதுரைக்கு போகிறாரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. பட் இவருக்கு தெரிஞ்சு அந்த பெருசாக நான் வந்து யமுனா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. அப்போது விஜய்க்கு மேலும் அந்த சைடு சிக்கல். ஏன்னா யமுனா வந்து இப்போ ஹாஸ்டல்லையும் சேர்க்க முடியாது. அவங்க வந்து உடனே மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன போய் ஹாஸ்டலில் போய் சேர்த்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக சூசைட் பண்ணிக்கிருவேன், நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது விஜய் மேலே. அது எப்படி நடந்தது அப்படின்றது நம்ம சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கே தெரியும். ஸோ அது தெரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தப்பாக நினைக்கிறாங்க. விஜய் நம்மளை ஏமாற்ற பார்க்குறான், விஜய் நமக்கு துரோகம் பண்ண பார்க்குறான் அப்படின்னு சொல்லி அவங்க தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மை என்ன அப்படின்றது சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கிற நிலமையில இல்லை. பாப்போம் விஜய் இதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எவ்வளோ சீக்கிரமாக அவங்கள கொண்டு போய் இன்னொரு இடத்துல விடுறாரோ அவ்வளோ தூரத்துக்கு இவரோட லைஃப் நல்லா இருக்கும், காவேரியோட லைஃப் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அவர் இன்னும் காவேரிக்காக எந்த விஷயமும் செய்யலை, எந்த ஒரு தியாகமும் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக அது மேலும் இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இப்போ விஜய் அடுத்து எடுக்க போகிற முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை போய் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தேடிக்கிட்டு இருக்காரு, சொந்தக்காரங்க யார் அப்படின்னு சொல்லி பெருசாக கிடைக்கல. அப்போ ஹாஸ்டலில் எதில் சேர்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவர் விசாரிக்கிட்டு இருக்காரு. இந்த சந்தர்ப்பத்தை ராகினி நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. போய் பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சார், எந்த ஒரு பொண்ணுக்கு இப்படி வாழ்க்கை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. வெண்ணிலாவுக்கு இப்போ யார் என்ன சொன்னாலும், அதுவும் விஜய்க்கு எதிராக அவங்கள வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன விஷயம் சொன்னாலும் அதை உடனே அக்செப்ட் பண்ணிக்கிற அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட போய் தேவையே இல்லாத விஷயத்த பேசுகிறாங்க. ஒன்றுக்கு பின் ஒன்றா முரணாக பேசுகிறாங்க.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. சந்தேகம் அப்படின்றத விட நமக்காக உதவி பண்ண ஒருத்தி இருக்கா, ராகினி இருக்கா, ராகினி இந்த பிரச்சனையை பார்த்துக்கிறவா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் வருது, ஒரு தன்னம்பிக்கை வருது. அப்போ இந்த பிரச்சனையை நம்ம எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு முடிவெடுத்துட்டாங்க. ஸோ பஞ்சாயத்து இனிதே ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். வெண்ணிலாவை இவரை ஏமாற்றணும் அல்லது கலட்டி விட்டு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தா இவருக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது, இவர் எப்போவோ பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் அதை பண்ணாமல் வெண்ணிலாவுக்கு தன்னால் என்ன உதவிகள் பண்ண முடியுமோ அந்த உதவி எல்லாத்தையும் அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அப்படி பண்ணியும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கொஞ்சம் கூட மாறலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெண்ணிலா முழுக்க முழுக்க இப்போதைக்கு ஒரு எனிமி மாதிரி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க விஜயை. விஜய் வந்து நான் அவங்க சொல்கிற விஷயத்தை தான் கேட்கணும், அவங்க சொல்கிற விஷயத்தை தான் செய்யணும், அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்காரோ அப்படி தான் மாறணும் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இவங்களுக்குள்ள பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க கொஞ்சமாவது விட்டு கொடுத்து போயிருந்திருக்கலாம், விஜய் வந்து கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம் அவங்க. ஸோ விஜய் நமக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்க யோசிச்சு பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் அவங்க யோசிக்கவே இல்லை. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஜய் நம்மளை ஏமாற்ற பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இப்போ இவங்க வேற, ராகினி வேற கூட சேர்ந்து ஒன்னின் பின் ஒன்றா சொல்ல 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 அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் நமக்கு துரோகம் பண்ண பார்க்குறான், விஜய் நம்மளை ஏமாத்தணும்னு முடிவெடுத்துட்டான் போல அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு இடையில மீண்டும் மனக்குழப்பம் வந்துடும். இப்போ வரைக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, இந்த பிரச்சனை மேலும் பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க எவ்வளோ தூரத்துக்கு ராகினியை சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு துரத்துறாங்களோ அது இவங்களுக்கும் சரி இந்த குடும்பத்துக்கும் சரி ரொம்பவே நல்லது. எவ்வளோ தூரத்துக்கு இவங்கக்குள்ளேயே வச்சுருக்காங்களோ ஸோ கண்டிப்பாக அது மேலும் பிரச்சனையாக மாறுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் எப்படி போய்கிட்டு இருக்கு. அங்கே வெண்ணிலாவுக்கு மேலும் மன வருத்தம் மன கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்தவங்க போலவங்கலாம் வெண்ணிலாவை ரொம்ப காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம குமரனோட அம்மா அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கங்காவுக்கு பால் காய்ச்சி அதில் குங்குமப்பூ போட்டு கொடுக்குறாங்க. அண்ட் அதில் கொஞ்சோண்டி நம்ம காவேரி எடுத்து குடிச்சிட்டாங்களாம். ஸோ உடனே அதுக்கு ஒரு திட்டு, ஏன் இப்படி பண்ணுற, அவளுக்குன்னு வச்சதை நீ போய் குடிக்கிற, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லையா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கே நியாயமாக தெரியுதா, அவளே பாவம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு ஒரு திட்டு திட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த காவேரிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ கன்சீவாக இருக்கிற விஷயத்தை அந்த குழந்தைகிட்ட போய் பேசுகிறாங்க. நம்ம இப்போ கன்சீவாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்த நான் உங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவர் ஒரு மூடே வாங்கிட்டு வருவார், இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அவருக்கு. ஆனால் அப்பா கிட்ட நான் இப்போ சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரே சொல்யூஷன், காவேரி எப்போ உண்மையை சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறும், இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். அவங்க மறைக்க மறைக்க மேலும் அது அவங்களுக்கு சிக்கலை தான் ஏற்படுத்தும். இந்த விஷயம் ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க இந்த விஷயத்தை மறைக்காமல் இருந்தாங்க அப்படின்னா மேபி ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை அவங்க மீண்டும் மீண்டும் மறைச்சிக்கிட்டு இருக்க, அது அவங்களுக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாக ஏற்படுத்தும். இப்போ இவங்க ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க. குமரோட அம்மா வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப உனக்குலாம் அறிவு இருக்குதா, அவளுக்குனே கொஞ்சோண்டி தான் வாங்கியிருக்கு, அதை போய் நீ எடுத்து நீ குடிக்கிற, உனக்குலாம் அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி திட்ட அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. என்னடா இது இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காவேரியை திட்டுறாங்க. நீ முதல்ல இந்த மாதிரி உனக்கு இது ஆசைப்படணும் அப்படின்னா முதல்ல நீ உன் கூட போய் புருஷன் கூட போய் வாழணும், அதுக்கப்புறம் நீ இதெல்லாம் ஆசைப்படலாம் அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல காவேரி அந்த அந்த இடத்துல ரொம்ப கண் கலங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். காவேரி கண் கலங்குறத பார்த்தோன்னையும் நவீனுக்கும் நிவினுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா அது எல்லாரும் இவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ண, எல்லாரும் முன்னாடி எந்த ஒரு விஷயமும் சொல்ல முடியாது, ஒரு ஃப்ரெண்டாக கூட அட்வைஸ் பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் அவர் இருக்கார். அப்படி சொன்னால் உடனே யமுனா அப்படியே வெறி கொண்டு எப்போ பார்த்தாலும் இவரை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எங்கே இவகிட்ட என்ன பேசுகிறாங்க, இவகிட்ட ஏதாவது பேசிடுறானா அப்படின்ற மாதிரி அப்படியே ஒட்டுமொத்த அவங்களோட ஃபோக்கஸும் ஃபுல்லாக இவர் மேலே தான் இருக்குது. இவர் லைட்டாக இங்கிட்டு திரும்பினா கூட அல்லது லைட்டாக அசைஞ்சா கூட உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, ஓகே அங்கே பார்த்து அவளை பார்த்து தான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி. ஸோ வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால பேர்வாதியே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பெருசாக எதுவும் அவரால் கண்டுக்க முடியல. அதுதான் உண்மை சொல்லணும் அப்படின்னா அவரால் கண்டுக்க முடியல, அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் கண்டுக்கிடணும் அப்படின்னா அது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கணும். ஸோ எதுவுமே பண்ணலை அப்படின்றதுனால இங்கே பயங்கர சிக்கலில் இருக்குது அவரோட வாழ்க்கை. இந்த சிக்கலெல்லாம் மாறணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரமாக முடிவுக்கு வருதோ அவ்வளோ சீக்கிரமாக முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து மாறும். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனை மேலும் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துமே தவிர்த்து இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்ற விஷயமே இருக்காது. ஏன்னா இப்போ வரைக்கும் அப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையை எப்போவோ முடிக்க வேண்டிய பிரச்சனை, ஆனால் இப்போ வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு ரீசன் என்ன அப்படின்னு நினச்சிங்க, ஒன்றுமே கிடையாது. எதுக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால தான் இந்த ஒரே பிரச்சனையை போட்டு சும்மா இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையவாது முடிக்கிறாங்களா, இல்லை அப்படின்னா மீண்டும் இதே பிரச்சனையை வளர்த்து விடுறாங்களா, அல்லது இதே பிரச்சனை இன்னும் இந்த பிரச்சனையை முடிக்காமல் இதே பிரச்சனையில் சுற்றிக்கிட்டு வர்றாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தான் தெரிய வரப்போகுது. ஆனால் ஒரு விஷயங்க, காவேரி பார்க்குறதுக்கு ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. அவங்களோட சுச்சுவேஷன் ரொம்ப யாருக்குமே வரக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்கிறாங்க. பார்த்தாலே தெரியுது. ஏன்னா அவங்களால எந்த ஒரு விஷயமும் ஒரு ஃப்ரீடமாக கூட அவங்களால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல. ஸோ அப்படிப்பட்ட சிக்கலில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காவேரி இப்போ உண்மை சொல்கிறது தான் அவங்களோட வாழ்க்கைக்கும் சரி அவங்களுக்கும் சரி சரியாக இருக்கும். மீண்டும் இந்த உண்மையை மறைக்கிறாங்க அல்லது இந்த உண்மையை சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் எந்த விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக இது மேலும் பிரச்சனை ஏற்படுத்தும். யாருக்கு பிரச்சனை கொண்டு வருதோ இல்லையோ அது காவேரிக்கு கண்டிப்பாக பிரச்சனை கொண்டு வரும். நிவினாவது, ஏன்னா காவேரி மேலே உண்மையிலே நிவினுக்கு அக்கறை இருக்குன்னா விஜய் கிட்ட போய் சொல்லணும், விஜய் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது, நீங்கள் போய் காவேரி கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லிக்காதீங்க, காவேரி என்கிட்ட அவங்களாம் வந்து சொல்லலை, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுங்குற மாதிரி இருந்தாங்க, நான் போய் அவங்கள பார்த்து பேசினேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இப்படி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த மாதிரி அந்த விஷயத்தை போய் சொல்லி அவருக்கு புரிய வைக்க பார்க்கலாம். ஏன்னா விஜய் ஒன்றும் அப்படி புரிஞ்சுக்காத மனுஷன் கிடையாது. ஸோ கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார், என்ன சம்பவம், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிற ஒரு கேரக்டர் தான் விஜய். ஸோ அதனால் அவர்கிட்டயாவது போய் என்ன விஷயம் அப்படின்றத சொன்னாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அதை சொல்லலை அப்படின்னா அது சிக்கல் தான். அது எப்படிப்பட்டாலும் யாருக்காக இருந்தாலும் அது சிக்கல் தான். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நிச்சயமாக போய் அந்த விஷயத்த சொல்லணும். அப்போ தாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி சொல்லலை அப்படின்னா அது யாருக்கு சிக்கலோ இல்லையோ கண்டிப்பாக அது விஜய்க்கு ரொம்பவே சிக்கல். ஏன்னா விஜய் அவரால் முடிஞ்ச விஷயங்கள் பண்ணுறாரு, ஆனால் பண்ணி என்ன பிரயோஜனம்? எதுவுமே பண்ண முடியாது இருக்கு. ஒரு நல்ல விஷயம் அவரால் பண்ண முடியல. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் தப்பு நடந்துச்சுன்னா உடனே என்ன சொல்லிடுறாங்க, விஜயை தான் குற்றம் சொல்லிடுறாங்க, விஜய் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், இந்த பிரச்சனை இவரால் தான் வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படின்றதுனால அவராலையும் பெருசாக எந்த ஒரு ரியாக்டும் பண்ண முடியல. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரால் முடிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அவருக்கு பிரச்சனை. அவரால் பெருசாக எந்த ஒரு ரியாக்ட் பண்ண முடியல, எந்த ஒரு விஷயமும் இன்வால்வ் ஆக முடியல. ஸோ இப்படி பல சிக்கலில் அவரும் இருக்கார். அவர் மட்டும் சந்தோஷமாக இருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவரும் நிறையா சிக்கல்களில் தான் இருக்கார். அப்படின்றதுனால ஸோ விஜய் கிட்ட நம்ம காவேரி அவங்களாவே போய் உண்மையை சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் எப்படி முடிவு இல்லாமல் இருக்குதோ அதே மாதிரி முடிவு இல்லாமையே போயிடும். ஸோ அதனால நடக்க போகிற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும் அப்படின்னா அது காவேரி கையில் தான் இருக்குது. காவேரி போய் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட குடும்பத்துக்கு அவங்களோட வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா கொஞ்சமாவது மரியாதையாக நடத்துவாங்க இல்லையா? ஏன்னா இப்போது சுத்தமாகவே மதிக்க மாட்டேங்கிறாங்க காவேரியை. ஒரு என்ன சொல்ல, ஒரு மனுஷியாகவே ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்கள தலையில் தூக்கி வச்சு ஆடலாம் வேணாம், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை கொஞ்சோண்டி கொடுத்தா போதும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அவங்க பாவண்டாடி, அவங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அவங்கள அப்படியே தலையில் தூக்கி வச்சுட்டு கங்காவை எப்படி தூக்கி வச்சு ஆடுறாங்களோ அந்த மாதிரி அவங்கள ஆடணும் அப்படின்னு சொல்லி அவங்க கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்மளும் எதிர்பார்க்க போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓரளவுக்கு கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்கள எவ்வளோ தூரத்துக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு நடத்தினா கூட போதும், நமக்கு சந்தோஷம் தான். பரவாயில்ல ஓரளவுக்கு நல்லா நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு சுத்தமாக என்ன சொல்ல, ஒரு மனுஷியாக கூட மதிக்கலை. அதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்கள வந்து ஒரு கிள்ளுக்கிரை அந்த அளவுக்கு இதாக ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது மனுஷியாக மதிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே மாறணும், அவங்க மாற்றுவாங்க. ஸோ அதை விட்டுட்டு இவங்க வந்து மனுஷியாகவே மதிக்காதது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறணும், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடக்காது போல இருக்குது. ஏன்னா இந்த பிரச்சனைகள் மேலும் பிரச்சனைகளாக தான் உருவெடுத்துக்கிட்டே வருதே தவிர நம்ம ஆசைப்பட்ட மாதிரி காவேரி நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்ணுக்கட்டின தூரம் வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இப்போ காவேரிக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அவங்களோட வாழ்க்கை பிரச்சனை தான். அந்த வாழ்க்கை பிரச்சனையை காப்பாற்றணும் அப்படின்னா அவங்க உண்மையை சொல்லாத வர யாருக்குமே அந்த விஷயம் தெரிய வர போகிறதே கிடையாது. அவங்க எப்போ உண்மையை போய் எல்லாருக்கிட்டே சொல்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்க இந்த மாதிரி கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் அசிங்கப்படணும். இது அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஓகே சந்தோஷமாக அனுபவிங்க அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். பட் நம்மளால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காவேரியை நம்ம அவ்வளோ பிடிச்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். காவேரி நமக்கான ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ணிட்டோம். ஸோ அவங்களுக்கு ஒரு கஷ்டம் நடக்கும்போது அந்த கஷ்டம் நமக்கே நடக்கிற மாதிரி தான் இருக்குது. காவேரி கொஞ்சம் இந்த விஷயத்துலலாம் மாறணும். மாறி ஏன்னா அவங்க உண்மையை சொன்னால் மட்டும் போதுங்க. அவங்க நிறையா பொய் சொல்ல வேணாம், திருட வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். அவங்க என்ன இப்போ இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கா, இதுதான் உண்மை அப்படின்ற ஒரு நேச்சர் சுச்சுவேஷனை சொன்னாங்கன்னா கூட போதும், நல்லாயிருக்கும். ஆனால் அதை அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்றது தாங்க நமக்கு ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சொன்னாங்கன்னா இப்போ இருக்கிறது கொஞ்சமாவது மதிப்பாங்களே, ஒரு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கிடைக்கும். சரி ரைட்டு அவளும் கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது மரியாதை நடத்துவாங்க. அது போக கொஞ்சம் வேலை ஏவரவாவது குறைப்பாங்க. ஏன்னா காவேரியும் பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலை ஏவரையாவது குறைப்பாங்க. ஆனால் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நாயில் வேலை ஏவுன மாதிரி தாங்க வேலையை ஏவிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கங்கா எந்த வேலையும் செய்ய மாட்டா, நீ தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா அவங்களும் மனுஷி தானே, அவங்களுக்கும் வந்து உடம்பு வலி எல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை வந்து இவங்க யாருமே புரிஞ்சுக்கிடலை. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ அவளுக்கு உடம்பு சரியில்லை, நீ தான் பார்த்துக்கிறணும், இந்த ஒரு தாட் இதை மட்டும் தான் மெயின் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா அது யார் கையில் இருக்குது? காவேரி கையில் இருக்குது, விஜய் கையில் இருக்குது. விஜய் கொஞ்சமாவது விட்டு கொடுத்து போகணும். அண்டு விஜயாவது வந்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றத கேட்டார் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் கேட்காத வர இந்த பிரச்சனைகள் முடிவு வராது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறாரு? ஏன்னா விஜய் எடுக்கிற முடிவு இங்கே முக்கியமான முடிவுங்க. விஜய் எடுக்கிற முடிவில் அப்படி வந்து சும்மா சும்மா சாதாரண முடிவு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. விஜய் எடுக்கிற முடிவும் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு முடிவாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா விஜய் வந்து இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விஜய் வந்து என் பொண்டாட்டியை நான் கூட்டு போகிறேன்டா, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கடா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்கிறாரு அல்லது ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக விஜயை பாராட்டி ஆகணும். விஜய் எடுத்த முடிவு உண்மையிலே நல்ல முடிவாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி தடங்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் மீறி எப்படி விஜய் இந்த நல்ல விஷயத்தை பண்ணுறார் அப்படின்றது தாங்க ஹைலைட்டு. ஏன்னா அவர் பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஆனால் இருந்தாலும் காவேரி உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. காவேரி போய் உண்மையை சொல்லாமல் அவரால் ஒரு விஷயம் கூட பண்ண முடியாது. காவேரி போய் தனக்கு இந்த மாதிரி இருக்குது, நான் கன்சீவாக இருக்கிறேன்டா, எனக்கு உதவி பண்ணுறா அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவருக்கு தெரியும். ஏன்னா இது வந்து அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க சொல்லாமல் பக்கத்திலே இருந்தால் மேபி கண்டுபிடிக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த குடுப்பனை கூட இல்லை இல்லையா, பக்கத்தில் கூட அவரால் இருக்க முடியாது அப்படின்றதுனால ரொம்ப அவங்களா போய் இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவரால் ஏற்றுக்கிட முடியும், அவருக்கு தெரியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அவங்க போய் சொல்லணும். அவங்க மட்டும் சொன்னாங்கன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் மாறும். அவங்க சொல்லாத வர யாருக்குமே எந்த பிரச்சனையும் தெரிய வர போகாது. யாருமே காவேரியை மதிக்க மாட்டாங்க. ப்ளஸ் எல்லாருமே கங்காவை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. நம்ம அந்த மாதிரி கூட காவேரி ஆட சொல்ல, நீங்கள் காவேரியை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடணும் அப்படின்னு கூட சொல்லலை. கங்காவை மதிக்கிற அளவில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு சின்ன பிஞ்சளவு நம்ம காவேரியை மதிச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் நம்ம ஆசைப்படுறோம். பட் அது கூட காவேரிக்கு கொடுத்து வைக்கலை அப்படின்னா காவேரி ரொம்பவே பாவப்பட்ட ஜீவன் தான். அதை வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த பிரச்சனைகள் விரைவில் மாறணும் அல்லது விரைவில் முடிவடையணும் அப்படின்னா அது காவேரி கையில் தான் இருக்குது. காவேரி என்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறமாவது காவேரி உண்மையை சொல்லுவாங்களா, உண்மையை சொன்னாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம எதிர்பார்க்கிறது. காவேரி சீக்கிரம் உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா விஜய் வந்து நிச்சயமாக நல்லபடியாக பார்த்துக்கிடுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ காவேரி உண்மையை சொல்லாத வர விஜயால் கூட இவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியாது. பக்கத்தில் இருக்கிறவங்க மேபி சொன்னால் உண்டு. இப்போ நிவின் கிட்ட தான் அந்த பொறுப்பு இருக்குது. நிவின் போய் சொல்லணும், இந்த மாதிரி கன்சீவாக இருக்கிறாங்கப்பா, நீ என்ன பண்ண முடியுமோ பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா மேபி நிச்சயமாக விஜய் அவரால் என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அல்டிமேட்டாக பண்ணுவார். 1க்கு 2ஆக பண்ணுவார். 2ஆக கிடையாதுங்க, 4ஆக கூட பண்ணுறதுக்கு நம்ம விஜய் ரெடியாக இருக்கார். ஆனால் உண்மையை இவங்க சொல்லாத வர அவருக்கு தெரியாது. யாராவது ஒரு ஆள் மேபி சொன்னாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். யாருமே சொல்லாத வர அவரால் என்ன பண்ண முடியும்? அவர் மேலேயும் எந்த குற்றமும் கிடையாது. ஸோ அவராவது உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் காவேரி வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா காவேரி அவங்க எடுத்த முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. விஜய் கிட்ட இப்போ உண்மையை சொல்லக்கூடாது. விஜய் கிட்ட எப்போ உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய்க்கு வந்து பெரிய டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க. விஜய் வந்து யாரை சூஸ் பண்ணிட்டு வர்றாரோ நான் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு வந்தால் சொல்லுவாங்க. அதாவது காவேரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. பட் அவங்களும் சூஸ் பண்ணிட்டு வரல அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. நீ உன் வேலையை பாரு, நீ வெண்ணிலா வேணும் சூஸ் பண்ணிட்ட, ஸோ நீ உன்னோட வேலையை நீ போய் பாரு, என்னோட வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு டாட்டா பை பாய் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ அதனால இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் நிவின் மட்டும்தான். நிவின் போய் உண்மை சொன்னார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நிவின் பண்ணுறதுலே ஒரு சூப்பரான விஷயமா இது பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் அதாங்க. யாராவது ஒரு ஆள் விஜய் கிட்ட போய் சொல்லணும், விஜய் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் விஜய்க்கு தெரிய வரும். இல்லை அப்படின்னா விஜய்க்கு கடைசி வரைக்கும் தெரிய வராது. நம்ம காவேரி போய் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க சொல்கிற மாதிரியே தெரியலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து யாரை சூஸ் பண்ணிட்டு வர்றீங்களோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ அதனால் அவரால் பெருசாக எந்த ஒரு ரியாக்ட் கூட பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவர் இருக்கார். இந்த பிரச்சனைகள் மாறணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. விஜய்க்கு உண்மை தெரிஞ்சு வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அப்படி தெரியாத வர ஸோ ஒன்றுமே கிடையாது. கடைசி வரைக்கும் இவங்க இப்படியே தான் இருக்கணும். அவங்களோட வாழ்க்கை தான் போயிடும். அவங்க வாழ்க்கை சுத்தமாகவே போயிடும். இதுக்கப்புறம் என்ன, அவங்க வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் தான். இப்போயே அவங்க கஷ்டமான சுச்சுவேஷனில் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மேலும் அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தும் இந்த வாழ்க்கை.
பார்க்கலாம். பாவம் உண்மையிலே பார்க்குறதுக்கு, காவேரியை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தாங்க இருக்குது. அந்த ஜீவன் என்ன தான் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி தெரியலை. இதுக்கப்புறமா அது காவேரி மீண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு இது பெரிய விஷயம் கிடையாது, அவங்க மீண்டு வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கூட இங்கே யாரும் கொடுக்கல. அதுதான் பிரச்சனை. யாருமே சரியாக அட்வைஸ் பண்ணலை. ஏன்னா அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. காவேரிக்கு ஒரு நல்ல லைஃப் வரணும். ஏன்னா விஜய் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இருக்கிறாரு. இவங்க என்ன விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் வெண்ணிலாவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல விஷயம் தான், சரிதான். ஆனால் என்ன சுச்சுவேஷனில் வெண்ணிலாவை இங்கே வச்சுருக்காங்க அப்படின்றத இவங்க புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் விஜய் எடுக்க போகிற முடிவு என்ன. ஏன்னா விஜய் எடுக்க போகிற முடிவு இங்கே ரொம்பவே முக்கியமான முடிவு. ஸோ விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரு, இதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.